வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். கோடைக்காலம் துவங்கியுள்ள நிலையில் செங்குன்றம் அருகே கீரை விளைச்சல் அமோகமாக நடைபெற்று வருகிறது. சென்னை செங்குன்றத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பழைய பம்மதுகுளம், போனிமேடு ஆகிய சுற்றுவட்டார பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. புழல் ஏரிக்கரையோரமுள்ள இக்கிராமங்களில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பச்சை மற்றும் சிவப்பு நிறத்தில் கீரை வகைகள் பசுமையாக காட்சியளிக்கின்றன.
ஓ, கம்மியாக வாங்குறீங்க நூற்றம்பது ரூபா. ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு.
இங்குள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் இரண்டு தலைமுறைகளாக விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இங்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, முருங்கைக்கீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி என பல வகை கீரைகள் பயிரிடப்படுகின்றன. கோடைக்காலம் துவங்கியதை அடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் முதல் கீரை விவசாயம் சூடு பிடித்துள்ளது. கொரோனா தொற்று பரவலுக்கு பின் கீரை வகைகளை விரும்பி உண்ண துவங்கியுள்ள மக்களுக்கு சென்னைக்கு அருகிலேயே ரசாயன கலப்படமில்லாத கீரை வகைகள் கிடைப்பது ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம்.